வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஃபேமஸான அசோகா குருஜி சொல்லலாம், சித்தன் சொல்லலாம், கேளக்கிய சித்தரோட ஒரு ஆஸ்தமான ஒரு விஷயங்களை வந்து நமக்கு நிறைய வழங்கிக்கிட்டே இருந்தார். போன ப்ரீவியஸ் எபிசோடில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ மீண்டும் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் ஆத்மா அப்புறம் தேர்ட் ஐ பற்றி நிறைய முக்கியமான விஷயம் வந்து அவர்கிட்ட கேட்கணும்னு இருக்கும். ஸோ இன்றைக்கி அவர் வந்திருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்,
கேளக்கியர் சித்தர் நமோ நமக்கு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து இந்த ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகிடுச்சுன்னே சொல்லலாம். நிறைய கோவில்களில் வந்து கூட்டங்கள் நிறைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி உங்களோட கேளக்கியர் சித்தருடைய மந்திரங்கள் வந்து பல சோஷியல் மீடியாக்களை வந்து ஆதிக்கம் செலுத்தினே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் கேளக்கிய சித்தரை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லுங்கள். தேர்ட் ஐ பற்றி நிறைய விஷயங்கள் பகிரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் டைம் பேசியிருந்தோம். ஸோ அதை இன்றைக்கி மக்களுக்காக நீங்கள் சொல்லுமாறு
ஓகே, ஷியோர்.
கேட்குறோம்.
மூன்றாவது கண் அப்படிங்கிறது இந்த இரண்டு புருவங்களுக்கும் மத்தியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு எதுக்கு ரெண்டு கண் இருக்குது?
ம்
ரெண்டாவது ரெண்டு கண் தான் இருக்குல்ல, மூணாவதாக எதுக்கு ஒரு கண்? இந்த கண் என்ன செஞ்சிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணை நீங்கள் மூடிக்கோங்க.
ம்
ஒரு கண்ணை மூடிட்டு எந்த ஆப்ஜெக்டை நீங்கள் தொட்டு பார்த்தாலும் நீங்கள் கரெக்டாக ஒரு கண்ணை மூடிட்டு அந்த பொருளை தொட்டீங்க அப்படின்னா உங்களால் தொட முடியாது.
ம்
ஏன் தொட முடியாது அப்படின்னா, நம்ம கண்கள் வந்து 3Dயை விசுவல் பண்ணுற மாதிரி கடவுள் படைச்சிருக்கான்.
ம்
ரெண்டா, ஒரு கண்ணு இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த 3D வந்து கட் ஆயிரும், 2Dயாக மாறிடும்.
ம் ம்
ரெண்டு கண் இருந்தால் மட்டும்தான் இது 3D.
ம்
அப்போ உங்களுக்கு பர்டிகுலராக இந்த பொருள் எங்கே இருக்குன்னு ஒரு கண்ணால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
பண்ண முடியும்.
அப்போ ஆனால் மூணாவது கண் அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த லௌகீக வாழ்க்கையில் நான் பார்க்குற மாதிரி இப்படி எனக்கு இந்த பொருள் தெரியும் அப்படிங்கிறது இல்லை. இது டைரெக்டாக இந்த மூன்றாவது கண்ணுங்கிறது தண்டு வடத்தில் இணைக்கப்பட்டுள்ளது.
ம்
இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிட்யூட்டரி கிளாண்டுக்கும் இந்த தண்டு வடத்துக்கும் மட்டும்தான் கனெக்ஷன். இது என்ன வேலை செய்யுதுன்னா, இந்த பிரெயின் வந்து நீங்கள் கான்சியஸாக இருக்கும்போது ஒர்க் ஆகும்.
ம்
நீங்கள் தூங்கும்போது இந்த தண்டு வடம் வேலை செய்யும். சப்கான்சியஸ் மெமரி தண்டுவடம்.
ம்
அதே மாதிரி சப்கான்சியஸ் மெமரியோட லிங்க் பண்ணக்கூடிய ஒரு பொருள் இந்த பிட்யூட்டரி கிளாண்டு. இந்த கிளாண்டு என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒன்று தூக்கத்தில் ஆழ்ந்த நிலையில் இருப்பீங்க, இன்னொன்று தியானம் பண்ணும்போது இதே நிலையில் இருப்பீங்க. இந்த ரெண்டும் ஒன்று தான்.
ம்
இப்போ தூங்கும்போது உங்கள் மேலே ஒரு குத்துச்சுன்னு, ஒரு ஷார்ப்பான பொருள் குத்துச்சுன்னா டக்குன்னு முழிக்கிறீங்க. இந்த துரிதமான அனிச்சை செயல்களுக்கு எல்லாத்துக்கும் உங்கள் தண்டு வடம் தான் காரணம்.
ம் ம்
மூளைன்னு தான் ஒன்று இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு கடவுள் எக்ஸ்ட்ராவாக ஒரு அனிச்சை செயலுக்காக எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, மூளையை தாண்டி ஒரு ஸ்பீடு இருக்கணும்.
நானே சார்.
ஆல்ரெடி நம்ம பிரெயினே பயங்கர ஸ்பீடில் வேலை செய்யுது.
ம்
இந்த ஆப்பிள்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சாலும் அதை தாண்டி ஒரு ப்ராசஸர் தான் நம்ம பிரெயின்.
ப்ராசஸ் பிரெயின்.
இந்த பிரெயினுக்கு ஈக்குவலாக இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
ம்
ஆனால் இதில் ஒன்றே ஒன்று இல்லை, என்னன்னா ஒரு அனிச்சை செயல். காலில் முள்ளு குத்துன உடனே டக்குன்னு காலை மேலே தூக்கணும், ஹீட் அடித்த உடனே டக்குன்னு எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஓகேங்களா? நாமளே டிரைவிங் பண்ணிட்டு இருப்போம், குறுக்க வந்தால் டக்குன்னு ஒரு வலை வளைப்போம்.
ம்
அந்த ஸ்பீடு சில பேர் இந்த அனிச்சை செயலில் ஹெலிகாப்டர் தூக்குனவங்களாம் உண்டு.
ம்
இப்போ விக்ரம் கூட இந்த மாதிரி ஒரு படம் நடித்தார்.
ம்.
அந்த ஒரு பஃப் அடிச்சுட்டு இப்படி பண்ணுறாங்க இல்லைங்களா? இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த தண்டுவடத்தை ஆக்டிவேட் பண்ணாங்க. இந்த பயிற்சியின் மூலயமா உங்களால் காற்றோட காற்றாக கலக்க முடியும்.
ம்.
இதுக்கு பேர், இந்த செயலுக்கு பேர் தான் மூன்றாவது கண். இப்போ ஞானம் அடைஞ்சிட்டார் ஒருத்தர் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஞானம் அடையிறது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தேடை ஓப்பன் ஆகுறது அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கூட இந்த உடலை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு செயல் தான் மூன்றாவது கண்.
ம். சக்தி. ம்.
இதை நான் கனெக்ட் ஆகிட்டேன்னா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியும்.
ம்.
இப்போ இந்த பதில் சொல்றதுக்கு எனக்கு ஒரு ஞானம் வேணும் இல்லையா? இந்த ஞானத்தை நான் எங்கேருந்து எடுத்தேன்?
நிச்சயமா.
எங்கேயாவது படிச்சேனான்னு கேட்டால் இல்லை.
ம்.
புத்தர் படிச்சாரா?
ம்.
இல்லை. பட் போதி மரத்தில் உட்கார்ந்ததற்கு பிறகு தவம் பண்ண உடனேயுமே அவருக்கு ஞானம் கிடைச்சிச்சு.
ஞானம் பெற்றவர். ம்.
இந்த ஞானம்ங்கிறத அவர் படிச்சு வரல, இந்த பிரபஞ்சத்திலிருந்து அவருக்குள்ள வந்துச்சு.
ம்.
அப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஸ்டோரேஜ் டிவைஸோட உங்க உடலை கனெக்ட் பண்றதுக்கு பேர் தான் இந்த மூன்றாவது கண்.
மூன்று கண்.
இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த அண்ணா நகருக்கு என்ன பின்கோடுன்னு கேட்டால் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
என்னை அண்ணா நகருக்கு பின்கோடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இருங்க பார்த்து சொல்கிறேன்னு கூகுளில் அடிப்பேன்.
தேடுவோம்.
பின்கோடு ஃபார் அண்ணா நகர்னு அடிச்சேன்னா சென்னை 6,00,040. இதை நான் எதுல இருந்து இந்த டேட்டாவை ரிட்ரை பண்ணேன்?
ம்.
கூகுள் சர்வர்ல இருந்து, மெமரியிலிருந்து நான் ரிட்ரை பண்ணேன்.
ம்.
அப்போ கூகுளோட சர்வர் எவ்வளோ பெருசு இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்க.
ம்.
மொத்த உலகத்துக்கான ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸ் தான் இந்த பிரபஞ்சம்.
சார் ஸ்டோரேஜ்.
இது கடல்ல மொத்தமாக ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கு, காற்றுல ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கு, பஞ்சபூதங்கள்ல ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கு, மண்ணில் ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கு.
ம். பண்ணியிருக்கு. ம்.
இது கூட இருந்து கனெக்ட் ஆகிறதுக்கு பேர் தான் மூன்றாவது கண்.
3
இதனால புத்தர்கிட்ட நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லுவார். இன்னும் 1500 வருடம் கழிச்சு என்ன நடக்கும்னு கேட்டாலும் சரியான தீர்க்க தரிசனம் சொல்லுவார்.
பதில் சொல்லுவார். ம்.
இந்த டேட்டாவை அவங்க எல்லாம் எங்கிருந்து ரிட்ரை பண்றாங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துல இருந்து ரிட்ரை பண்றாங்க. இப்போ நீங்க கடல்ல போய் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. நீங்க கடல்ல போய் குளிக்கும் போது இங்க என்ன நடக்குது அப்படின்னா, நீருக்கு ஞாபக சக்திங்கிறது உண்டு.
ம்.
நீங்க ஒரு தடவை முங்கி எந்திரிக்கும் போது உங்களுடைய மொத்த மெமரியும் தண்ணீருங்கிறது பேக்கப் எடுத்துடும், தனக்குள்ள வச்சுக்கும்.
ம்.
மீண்டும் யாராவது அந்த இடத்துக்கு வந்து முக்கும் போது யாருக்கு அந்த டேட்டாவை அது கொடுக்கணும்னு விரும்பப்படுதோ அந்த பிரபஞ்சம் அவனுக்கு அந்த அறிவை கொடுத்துரும்.
ம்.
அதனால ஆற்றுல போய் தான் ஸ்நானம் பண்ணணுங்கிறது தான் விதி.
ம்.
நீங்கள் பாத்ரூமில் குளிக்கிறதுங்கிறது நம்ம கல்ச்சர் தான்.
ம்.
நம்மளைய தாண்டி அறிவில் 1000 மடங்கு முன்னோர்கள் இருந்தாலும் யாருமே பாத்ரூம் கட்டலை.
இருந்தாலும்.
பார்த்தீங்களா? ஆற்றுல போய் தான் ஸ்நானம் பண்ணிட்டு வருவாங்க.
ஆத்துல போய். ம்.
நான் சின்ன வயசாக இருக்கிற வரைக்கும் ஆற்றுல போய் தான் ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எல்லாருக்கும் வசதி வந்துருச்சு, வீட்லேயே பாத்ரூம், ஒரே வீட்டில் 4 பாத்ரூம் வச்சு அப்படி குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஞானம் வராது.
பந்து. தண்ணி தொறந்தா தண்ணி ஊத்து.
அதனால தான் நம்ம இருக்க இருக்க தேய்மானம் ஆகிட்டே போகிறோம் புக்தியில், நம்மளுடைய ஆயுளும் குறைஞ்சிக்கிட்டே போகுது.
ம். ம்.
இப்போ இந்த தேடைக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னா முதல்ல இந்த பிட்யூட்டரி கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணணும்.
ம்.
இதற்கு இந்த தண்டுவடம் என்ன செய்யுது அப்படின்னா பயங்கர ஸ்பீடு.
ம்.
இந்த ஸ்பீடு இந்த பிரபஞ்சத்தை தாண்டி இருக்கக்கூடிய சிக்னலை தனக்குள்ளே இருக்குது.
ம்.
ஸ்பேஸ் அப்படிங்கிறது இந்த காற்று மண்டலத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியை அதிகமாக ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த தண்டுவடம். நீங்கள் குண்டலினி சக்தி எழுப்புறாங்க இல்லைங்களா, அவங்க அதிக மேக்சிமம் இங்கே கொண்டு வந்து சில பேர் வைப்பாங்க பின்னாடி.
ம்.
அதன் பிறகு தான் இங்கே கொண்டு வந்து இங்கே சக்கரத்தில் இங்கே உச்சியில் வைப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? இந்த உச்சிங்கிறது என்ன அப்படின்னா இதுதான் ஆகாயம். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிண்டமாக உருவானதுலேருந்து கிட்டத்தட்ட 9 லட்சம் ஓட்டைகள் இருக்குமாமா ஒரு பிண்டம் உருவாகும் போது.
ம். ம். பிண்ட உருவம். ம்.
ஒவ்வொரு துளைகளாக மூடி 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 கடைசியாக இந்த உடலுக்கு 9 வாசல்கள் அப்படிம்பாங்க. அந்த 9 துவாரங்களை மூடவே முடியாது.
ம்.
கடைசியாக மூடக்கூடிய ஒரு துவாரம் தான் இந்த உச்சி.
உச்சி.
இந்த உச்சிங்கிறது டைரக்டாக ஆகாயத்தோட கனெக்டாக இருக்குது.
கனெக்ட் ஆனது. ம்.
ஓகேங்களா? இது ஆகாயத்தோட கனெக்டாக இருக்கிறங்கிறத இதன் பகுதியில் பக்கத்தில் இருக்குது இந்த தண்டுவடம்.
ம்.
நீங்கள் மூன்றாவது கண்ணை ஆக்டிவேட் பண்ணணும்னா தண்டுவடத்தை ஆக்டிவேட் பண்ணணும். தண்டுவடத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு குண்டலினி பயிற்சி தேவை.
தேவை. ம்.
இது எதை எல்லாமே இந்த ஸ்டேஜுக்கு பிறகு தான் இந்த ஸ்டேஜ். அதனால தான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்மளுடைய முறைகள் வச்சுருக்காங்க. நீங்கள் குண்டலினா என்னன்னே தெரியாமல் மூன்றாவது கண்ணை பயிற்சி எடுக்க முடியாது.
ம்.
இதை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வாசி யோகம் தெரிஞ்சிருக்கணும். இந்த மூச்சை முதல்ல நீங்கள் கட்டுப்படுத்தணும்.
ம்.
சித்தர்கள் இந்த உடலிலிருந்து ஆன்மாவை பிரித்து வெளியே கொண்டு வந்து நின்று இந்த உடலை அவங்களே திரும்பி பார்த்துருக்காங்க.
ம். ம்.
திரும்ப இந்த உடலுக்குள்ளே அவங்களே உள்ளே போயிருக்காங்க. அப்போ இந்த உடலுக்குள்ளே உயிர் மட்டும் வச்சுக்கிட்டு ஆன்மாவை அவங்க வெளியே எடுத்திருக்காங்க.
ம்.
மூணே மூணு தான், உடல், பொருள், ஆவி. ரெண்டை விட்டுட்டு ஒன்றை மட்டும் அவங்க வெளியே எடுத்திருக்காங்க. மீண்டும் அந்த ஒன்றை உள்ளே கொண்டு வந்து இணைச்சிருக்காங்க.
உள்ள ஒன்று
இது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் இதுதான் இந்த மூன்றாவது கண் திறந்த உடனேயும் அவங்களுக்கு இந்த ஞானம் கிடைக்கும்.
ஞானம்.
இது வாசி யோகத்தில் அவங்களுக்கு கிடைக்குது. இதை குண்டலினி சக்தி மூலயமா அவங்க தன்னுடைய வாழ்நாளை நீட்டிக்கிறாங்க. இந்த உடலினுடைய அழியா தன்மையை நீட்டிக்கிறாங்க.
ம். நீட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க.
இந்த பயிற்சிகள்லாம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மூன்றாவது கண் நிச்சயமாக திறக்கப்படும்.
ம்.
உங்களுக்கு அதீத ஞானம் கிடைக்கும். அவ்வளோதான் மூன்றாவது கண்.
கண்டிப்பாக இது ஏன்னா இது இந்த வாசி யோகமாக இருக்கட்டும், ஸோ குண்டலினி எழுப்புனா அதுக்கு வந்து மிகப்பெரிய காலங்கள் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. சில பேர் சீக்கிரமாகவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதை பேஸ் பண்ணி வந்து அவங்களுக்கு அந்த ஆக்டிவிட்டேஷன்லாம் நடக்குது, சக்ராஸ்லாம்?
இந்த சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணணுங்கிறது நீங்கள் இங்கே வெள்ளியங்கிரி மலை இருக்கு இல்லையா, வெள்ளியங்கிரி மலை ஏறுனீங்க அப்படின்னா 7 மலை இருக்குது.
ம். ஏழு மலர்.
ஒவ்வொரு மலை நீங்கள் ஏறும்போதும் இங்கே ஒவ்வொரு சக்கரமாக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
கடைசி இந்த மனிதன் அப்படிங்கிறவன் பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு மிருகம், அவ்வளோதான்.
மிருகம்.
மிருகத்துக்கு என்ன அப்படின்னா இந்த முதுகு தண்டு இப்படி இருக்கும். மனுஷனுக்கு எப்படி இருக்குன்னா இப்படி நேராக இருக்கும்.
ம்.
நேராக இருக்கிறங்காட்டி நான் இப்போ உட்காந்துருக்கேன். எந்த மிருகமும் உட்காராது. இதுதான் பரிணாம வளர்ச்சியை. இந்த முதுகுத்தண்டு நேராக இப்படி நிமித்துறதுக்கு பேர் தான். இப்படி நேராக நிமித்திட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இப்போதான் இங்கே மூலாதாரத்திலிருந்து இந்த சக்தி மேலே போய் இங்கே மேலே வந்து உச்சியை அடையும். இப்படி அடைஞ்சு இந்த உச்சியிலேயே ரொம்ப நாள் இருக்கணும். அதன் பிறகுதான் கொண்டு வந்து இந்த நெற்றி பொட்டில் அதை வைக்கணும்.
வைக்கணும்.
இதுக்கு தான் முழு பயிற்சி. இதற்கு தான் இங்கே சக்தியே வேணும்.
நீங்கள் சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணணும், குண்டலினி எழுப்பணும், அங்கே உயிர் சக்தி இருக்கணும்.
குண்டலினி வாசி யோகம் இதெல்லாம் வந்து பண்ணும்போது ஒவ்வொரு பயிற்சி முறைகளில் அவங்கவுங்க அந்த நிலையை வந்து அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். நீங்கள் சொன்ன ஞானம் கிடைக்குது, இன்றைக்கி இது நடக்கும், நாளைக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி வேர்ல்டில் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? அதெல்லாம் எப்படி நடக்கும்?
ஓகே, இந்த மூன்றாம் உலக போர் தான் எல்லாருக்கும். இந்த பயோ வாரா வருமா, வேர்ல்டு வாரா வருமா, என்னவா வரும்?
வேர்ல்டு வருமா?
மூன்றாம் உலக போர் நிச்சயமாக வரும். இது ப்ரெடிக்ஷனில் இருக்கான்னு கேட்டால் ஆமாம், இது ப்ரெடிக்ஷனில் இருக்குது.
ம்.
ஒவ்வொரு நாடுகளும் தன்னுடைய பங்களிப்பை இந்த மூன்றாம் வேர்ல்டு வார் எதுக்காக அப்படின்னா, அடுத்து யார் நான் பலம் அப்படின்னு தான் பலத்தை நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த வேர்ல்டு வார.
நிரூபிக்கணும்.
இதனால இப்போ இஸ்ரேல் வந்து அவங்களுடைய தாக்குதலாக இருக்கட்டும், மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்ரேலை தாக்குறதா இருக்கட்டும், இங்கே பிரபாகரன் சொல்லுவார், வழி எது வாழும் அப்படிம்பார்.
ம்.
அது ஒரே லைன் என் வாழ்க்கையில் அதுதான் மிகப்பெரிய கோட்பாடு. இந்த உலகத்தில் வலிமை இல்லாதவனுக்கு இடமே கிடையாது, வலிமையாக இருக்கிறவங்க அவனை அழிச்சிடுவாங்க.
ம்.
இதைத்தான் பிரபாகரன் அவர் இன்னுமே கட்ஸில் இருப்பார். எனக்கு பிரபாகரன் அப்படிங்கிற ரொம்ப பிடிக்கும். அதற்கு என்ன காரணம்னா ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், என்னைக்கும் உங்கள் தன்மானத்தை இழந்துடாதீங்க. ரெண்டாவது, ஒருத்தனை பார்த்து பயப்படாதீங்க, பயந்துட்டீங்கனாலே நீங்கள் தோத்துட்டீங்க தான் அர்த்தம்.
தைரியம், போல்ட்னஸாக இருக்கணும் எந்த ஒரு விஷயம்
எஸ் அப்படிம்பார். அதாவது வலியது வாழும் அப்படின்னா நீங்கள் வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ப்ரூஃப் பண்ணார்.
சொல்கிறார். ம்.
அவர் வந்து ஒரு நாட்டையே எதிர்த்தார். ஒரு தனி மனிதனுக்கு எவ்வளோ கட்ஸ் இருந்திருக்கும் பாருங்க.
நிச்சயமா.
ஓகே, இப்போ இந்த இஸ்ரேல் வந்து உண்மையாலும் மொத்த நாடுகளையுமே ஆட்சி செய்ய முன் வரும்.
ம்.
இந்த இஸ்ரேல் பல நாடுகளின் மீது இன்னும் போர் தொடுக்கும்.
ம்.
அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே யாரெல்லாம் வர மறுக்கிறாங்களோ அவர்கள் மீதும் இஸ்ரேல் போர் தொடுக்கும். இஸ்ரேலுடைய மக்கள் தொகை 3 கோடி.
ம்.
இந்த இஸ்ரேல்கள், இந்த யூதர்கள், இவங்களுடைய வரலாறு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 ஆண்டுகள் இவர்கள் வந்து இஸ்ரேலியே இல்லை.
ம்.
அதன் பிறகு இஸ்ரேலுக்குள்ள வந்தவங்க இனி இஸ்ரேல் மூலியமா இந்த உலகத்தையே ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் ஒன்று உண்டு.
என்ன
பொதுவாகவே ஒவ்வொரு நாட்டினருக்கும் ஒரு இயல்பான குணம்னு ஒன்று இருக்குது. இந்த யூதர்களுக்கு என்னன்னா, நாங்கள் தான் இந்த உலகத்திலேயே பெரிய ஆள், நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு கண்ட்ரோலில் தான் இருக்கணும்.
அந்த 13 குடும்பம் அப்படின்னு சொல்.
13 குடும்பம் இருக்குன்னு சொன்னாங்களா?
ம்.
இந்த இலுமினாட்டிகளுடைய மொத்த கேங்குமே யூதர்கள் தான் இந்த டாமினேட் கேரக்டரில் இருக்காங்க.
ம்.
இவர்களுக்கு இயல்பாகவே எல்லார்களும் நமக்கு கீழே தான் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு இருக்கும்.
ம். அந்த அடிமைத்தனத்துக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறேன். இப்போ இந்த மாதிரி வார்லாம் வரும் அப்படின்னு, ஏன்னா மக்கள் இப்போ பயோவார் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ சைனாலேருந்து அந்த நமக்கு கொரோனான்ற ஒரு பெரிய இது வந்து ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப உலகமே ஆடி போச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டா?
இப்போ என்னென்னா, இப்போ நாடுகளுக்குள்ள சண்டைகள் வரும்.
ம்.
ஒரு நாடு இன்னொரு நாடு சண்டை போட்டுக்கும். அணு ஆயுதங்கள் மூலயமா தாக்குதல் நடைபெறும். இதன் மூலயமா கிட்டத்தட்ட ஒரு பகுதியே மேப்பில் இல்லாமல் போகும்.
ம். அந்த அளவுக்குலாம் இருக்கு.
அந்த அளவுக்கு பெரும் சேதங்கள் ஏற்படும், பொருட்செலவு அதிகமாக ஏற்படும்.
ம்.
இதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குன்னு நிறையா பணத்தை நாடுகள் இதுக்கே செலவு பண்ணுவாங்க.
நாடுகள்.
3ல் ஒரு பகுதி அவங்க சம்பாதிக்கிறதுல 3ல் ஒரு பகுதி அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குன்னே செலவு பண்ணுவாங்க.
ம்.
அப்போ இதில் நிறையா பணங்கள் வேஸ்ட்டாக போகும். இதனால பணம் மதிப்பிழப்பு ஏற்படும்.
மதிப்பு.
அப்போ இங்கே ஒரு பஞ்சமும் வரும். 2026ங்கிறதெல்லாம் இனி போக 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 டஃப் ஆகிக்கிட்டே போகும். இப்போ எல்லாருமே சொல்கிறது இது கலிகாலம் அப்படிங்கிற.
ம்.
கலிகாலம் அப்படின்னா என்ன அப்படின்னா பாவங்கள் அதிகமாக பெருகக்கூடிய ஒரு காலம்.
ம்.
அப்போ இங்கே வந்து என்றைக்குமே பாவம் வந்து கம்மியாக நடக்காது. இன்னைக்கு ஒரு கொலை நடந்துச்சுன்னா இன்னும் ஒரு நாளில் 5 கொலை நடக்கும், 10 கொலை நடக்கும். கொலையே எக்ஸ்டர்ன் ஆகிக்கிட்டு தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி அதிக.
ஒரு தன்மை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஸோ கலிகாலத்தில் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி.